MGR நம்பியார் ஆகிய இருவரின் நட்பு ஒரு திரைப்படம் எடுக்கும் அளவிற்கு சத்தானது, அது சுவையானது, வித்தானது, முத்தானது என்று தொடர்ந்து அடுக்கிக் கொண்டே போகும் அளவிற்கான ஆழமான நட்பு அது. 1947 ராஜகுமாரியில் தொடங்கிய நட்பு எம்ஜிஆரின் கடைசி படமான 1978இல் வந்த மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் வரை தொடர்ந்தது என்றால் பார்த்து கொள்ளுங்கள். வாள் சண்டையை முறையாக இருவருமே பயின்றவர்கள் என்பதால் படத்தில் இருவருமே நிஜக்கத்தியோடுதான் மோதுவார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம், சர்வாதிகாரி படத்திலே MGR வீசிய கத்தி நம்பியாரின் கட்டை விரலை குத்தி கிழித்தது. சிலங்குமரி படத்தில் நம்பியாரின் கத்தி எம்ஜிஆரின் இடது புருவத்தை பதம் பார்த்தது. இன்னும் சிறிது இறங்கியிருந்தால் எம்ஜிஆரின் பார்வை பறிபோகியிருக்கும்.